ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு அடை பாயாசம் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பாயாசம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், சூப்பராகவும் சுவையாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு டைம் இது போல் செஞ்சு பாருங்கள். நம்மளுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எப்படி பண்ணலாங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஒரு தேங்காய் எடுத்திருக்கோம். இந்த ஒரு தேங்காயை உடச்சிட்டு நம்ம வந்துட்டு நல்லா இதை வந்துட்டு திருவி எடுத்துக்கலாம். திருவி எடுத்துட்டு இதை வந்துட்டு அரைச்சி இதில் வந்து பால் எடுக்கணும் நம்ம. அதை இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ நான் வந்துட்டு அடை பாயாசம் செய்ய அடை எடுத்திருக்கேன். இது நான் வந்துட்டு ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன் அடை. இதை வந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, இதை வந்துட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக நசுக்கி எடுத்துடலாம். நம்ம இப்படி இது பண்ணிங்கன்னா இது உடஞ்சிடும். இது ஃபுல்லாக ஆயிடுச்சு. இதை வந்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு குக்கருக்கு மாற்றிடலாம். குக்கர் வச்சுக்கிறேன். இந்த குக்கரில் இதை ஆட் பண்ணிடலாம். இது பெருசாக இருக்கிற பீஸை இப்படி உடச்சி விட்டுருங்க. இப்போ இது முழுகிற அளவு நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம வந்துட்டு வேக வச்சு ஒரு 2 விசில் விட்டு நம்ம எடுத்துடலாம்.
ஃபுல்லாக நம்ம எடுத்திருக்கோம். இது போல் திருவி எடுத்திருக்கோம். இதை வந்துட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி நம்ம பால் எடுத்துக்கணும். பால் வந்துட்டு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு பாலை வந்துட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் செகண்ட் பாலை தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். நம்ம வந்துட்டு இதை அரைச்சி இப்போ பால் எடுத்துடலாம். வந்துட்டு ஒரு அரை கிலோ வெல்லம் எடுத்திருக்கோம். அந்த வெல்லம் வந்துட்டு நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாக்கெட்டுக்கு அரை கிலோ நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெல்லம் இது ரொம்ப பெரிய கட்டியாக இருக்குது, உடச்சிடலாம். இதை வந்துட்டு இப்போ நம்ம பாவு காய்ச்சி எடுக்க போகிறோம். இப்போ எப்படி காய்ச்சலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறோம். இந்த வெல்லத்தை எல்லாம் இதில் ஆட் பண்ணிடலாம். இது நல்லா கரையிற வரைக்கும் நல்லா வெள்ளைப்பாவு எடுக்கணும். அது வரைக்கும் கரையட்டும். நம்ம இப்போ வந்துட்டு குக்கர் விசில் 2 விசில் வந்துடுச்சு. குக்கர் ஆறிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். இது போல் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க, இதில் வந்துட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணுறோம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். இதை நம்ம வடிகட்டி எடுத்துடலாம்.
இப்படி வடித்து எடுத்துடணும். வரணும். அந்த பாகு பதம் வர அளவுக்கு நம்ம காய்ச்சணும். இப்போ தான் வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சிருக்கு. இப்போ இங்கே பாருங்கள், நல்லா எந்த அளவுக்கு அந்த பாவு வந்துட்டு நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். இப்போ வந்துட்டு நம்ம இதை வடிகட்டி எடுத்துடலாம். ஏன்னா இதில் தூசி ஏதாவது இருக்கும். நம்ம வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டி எடுத்துடலாம். ஒரு ஜன்னி வச்சுட்டு நம்ம இதை வடிகட்டி எடுத்துடலாம். ஏன்னா இதில் மண் தூசி அதுக்குள்ளே இருந்துச்சுன்னா அதில் வந்துடும். அதனால நம்ம வடிகட்டுறோம். இப்போ வடிகட்டிட்டு அதே பவுலில் நம்ம இந்த பால் சர்க்கரை பாவு ஊற்றிடலாம். இப்போ அதே ஸ்டவ்வில் நம்ம அந்த பாவை வச்சுட்டோம். வச்சுட்டு அதில் வந்துட்டு நம்ம இப்போ நம்ம வந்துட்டு வேக வச்சு எடுத்து வச்ச அந்த அடையை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நான் தேங்காய் பால், செகண்ட் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விடுங்க.
இப்போ வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு தேங்காய் பால் ஊற்றி கொஞ்சம் கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம திக்கான தேங்காய் பால் ஒரு ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சோம் பார்த்திங்களா, அந்த திக்கான தேங்காய் பாலை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது சிம்லேயே இப்படி கொதிச்சிட்ருக்கட்டும். நம்ம அதுக்கு நட்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். பிறகு நம்ம வந்துட்டு கொஞ்சமாக நம்ம முந்திரி ஆட் பண்ணிக்கிறோம். உளுந்து திராட்சை ஆட் பண்ணிக்கிறோம். முந்திரி உளுந்து திராட்சை நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்ச அந்த நட்ஸ் இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, அடை பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் வந்துட்டு கொஞ்சமாக வாசனைக்கு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் நீங்கள் வந்துட்டு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்குங்க. நான் ஏலக்காய் பவுடர் வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. வேணும்னா ஆட் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ சுவையான அடை பாயாசம் ரெடி ஆயிடுச்சு.
இது போல் நீங்களும் ஒரு டைமு செய்து பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.